வணக்கம் அன்பர்களே. இந்த நாள் இனிய நாளாக அனைவருக்கும் அமையட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நேற்று நம்ம வீட்டில் எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. சரி வர லேட்டாகும்னு சொல்லிட்டு சரி நான் தூங்கிட்டேன். அப்புறம் நாய் பன்னெண்டே முக்கால் இருக்கும். ஒல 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 ஒலன்னு உழைச்சி காதே அடைச்சி போச்சு. நம்ம பக்கம் நம்ம தெருநாய் தான் நம்ம சோறு போட்டுட்டு வச்சிட்ருக்கோம், நம்ம நாய். அப்புறம் என்னடா உழைக்குது, எனக்கு தனியாக போய் எட்டி ஜன்னல் திறக்க பயம். சரி பக்கத்தில் இருக்கவங்களாம் காது கேட்டு ஆம்பளைங்க தானே வருவாங்கன்னு பார்த்தா அவங்க அதுக்கு மேலே தூங்கிட்டாங்க. அப்புறம் சரி என்னடா அப்படின்னு பார்த்தா கேமராவை ஆன் பண்ணி பார்க்க சொல்லி எங்கள் பாப்பாவை சொல்லி அவள் பாப்பா ஆன் பண்ணி பார்க்குறா. பெரிய பாம்புங்க, பெரிய பாம்பு எதிர் வீட்டில் வாசலில் அப்படியே போயிட்டு அந்த தவக்களை பிடிக்க பிடிக்க போகுது. இது போய் போய் போகிறது வெளியே வருது, பின்னாடி வருது, போகிறது பின்னாடி வருது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்திருக்கு. அப்புறம் அந்த வீடியோவை எனக்கு அனுப்ப சொன்னேன். கேமராலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து எனக்கு அனுப்ப சொன்னேன். அதை அனுப்புனா அவங்க பயந்துட்டு இது பண்ண அனுப்புனா நான் போடுறேன், வீடியோவாக கூட போட்டு விட்றேன். அனுப்புனா நான் நைட்டில் பயந்துட்டு வந்துட்டு வேணாம் நான் பகலில் காட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் அதை நான் பார்க்க முடியல. அப்படி நைட் நாய் உழைச்சா தயவு செய்து என்ன ஏதுன்னு வெளியில் போய் பாருங்கள், இல்லை ஜன்னல்லையாவது திறந்து பாருங்கள். திருடன் வர்றானா இல்லை பாம்பு பள்ளி வருதா என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. ம் அன்னைக்கு அதே நாய் எங்கள் வாசலில் படுத்துருக்குது. திடீர்னு கற்று கத்துன்னு கத்துன்னு கத்துச்சு எட்டு மணி எட்டரைக்கு. என்னடா இப்படி கத்துறான், வியா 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 வியான்னு கத்துறான். என்னன்னு போய் பார்த்தா படுத்திருந்த நாய் இன்னொரு நாய் வந்து பப்புன்னு காலை பிடிச்சி கடிச்சிட்டு போகுதுங்க. கேமரா ஆன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது. இல்லை பாம்பு கும்பு கடிச்சிருச்சோன்னு எங்களுக்கு பயமாகி போச்சு. அப்புறம் பார்த்தா நாய் வந்து இதுகிட்ட வம்பிழுத்துட்டு போயிருக்குதுங்க. ம் பப்புன்னு அந்த காலை பிடிச்சி உனக்கு உட்காந்த இடத்துல சோறு போடுறாங்கல்ல, இன்னும் ஆத்திரம் அதுக்கு. அந்த நாய் வந்தால் நான் துரத்தி விட்டுட்டே இருப்பேன். அதனால் அதுக்கு ஆத்திரப்பட்டு அந் இந்த நாயை வந்து பப்புன்னு கடிக்குது. அப்புறம் சரி நாய் தான் சொல்லிட்டு அப்புறம் தைரியமாக போயிட்டோம். இப்போ பாருங்கள், நேற்று எந்த ஒலை ஒரு அரை மணி நேரம் கத்துது. இது தவக்களை பிடிக்க போகிறது, தவக்களை ஓடுறது, தவக்களை போய் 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 இது பண்ணதான் அதுக்குள்ளேயே ரவுண்ட் அடிக்குதான். இது அது பார்த்துக்கிட்டே உழைக்குது, யாராவது வருவாங்களான்னு. யாரும் எந்திரிச்சு வருவார் இல்லை. அப்புறம் இப்போ குப்பைமேடு அங்கே இருக்குது, அது வரைக்கும் விரட்டிக்கிட்டே கத்தி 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 அது ஊறிக்கிட்டு போகிறது, பின்னாடியே கத்திக்கிட்டே போயிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க ஆப்பாச்சு. அப்புறம் காலையில் பார்த்தேன், அதை பார்த்தேன்னா அப்படி இப்படி இப்படி வாழை ஆட்டுச்சு. பாம்பு பார்த்தியா நைட்டு அப்படின்னு அதுக்கிட்ட பேசுகிறேன். போய் பார்த்துட்டு வாழை குனைக்குது, ம் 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 அப்படிங்குது. எவ்வளோ பேசுது பாருங்கள், நமக்கு புரிஞ்சிக்க முடியல. உண்மையிலேயே நாய் கிரேட், வாய் தான் இல்லை உண்மையிலே. அது பாருங்கள், இந்த பக்கம் நம்மகிட்ட வர விடாமல் தடுத்து கற்று கத்துன்னு கத்தி துர துறந்துறது. கத்துனாலாவது இவங்க எந்திரிச்சு வருவாங்களான்னு பார்த்தா ஒருத்தர் எந்திரிச்சு வருவார் இல்லை.
அப்புறமேல் தான் அப்புறம் கேமராவில் பார்த்து கண்டுபிடிச்சோம், ஓ பாம்பைத்தான் டாக் வந்து இப்படி பண்ணியிருக்கு அப்படின்ட்டு. அதனால் நாய் கத்துனா கொஞ்சம் தயவு செய்து எந்திரிச்சு வெளியில் போய் பாருங்கள், செய்யுங்க. திருடனாக இருந்தால் நாய் குலைச்சா ஓடி ஒண்டிடுவான், அது வேறு. கண்டினியூஸாக உழைக்குதுன்னா நாம் தெரிஞ்சுக்கணும், ஏதோ பாம்பு தான் பார்த்துருச்சு அப்படின்னு நாம் கண்டுபிடிச்சிக்கணும். திருடன் வந்து விரட்டி விட்டுட்டு அவன் ஒண்டி ஒண்டிடுவான், பிஸ்கட் பிஸ்கட் வீசிட்டு அப்போ கப்புன்னு அடங்கிடும் நாய். அதனால் இந்த மாதிரி உழைக்குது தூக்கம் கெடுதுன்னு நினைக்காதீங்க தயவுசெய்து. நேராக கதவை திறந்துட்டு வராட்டி பரவாயில்ல, ஜன்னல் வழியாவது ஓப்பன் பண்ணி ஏன் என்னடா அப்படின்னு சவுண்ட் விட்டிங்கன்னா கூட தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால் உஷாராக இருங்க மக்களே. வாழ்க வளமுடன்.